Madurai நகரத்துக்குள்ள மட்டும் அந்த 4 மாசி வீதிகளுக்குள்ள மட்டும் எழுந்தருளிக்கிட்டு இருந்த மதுரை மீனாட்சியும் சொக்கருக்குமான இந்த திருவிழா நிறைவடைந்து நேற்றே அந்த மதுரை மாவட்டத்தினுடைய திருவிழாவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நாம சொன்னோம். அதாவது மதுரை நகரத்தின் புறநகர் பகுதிகளில் 24 கிலோமீட்டர் கடந்து இந்த மதுரைக்கு வர்றதுக்காக கள்ளழகரான சுந்தரராஜ பெருமாள் அழகர் கோவிலிருந்து கிளம்பி கிட்டத்தட்ட 470 மண்டகப்படிகளை கடந்து மதுரைக்குள்ள வர்றதுக்காக புறப்பட்டார். நேற்றே புறப்பட்டுட்டாரு. இன்னைக்கு எதிர் சேவை. இந்த எதிர் சேவைனா என்ன, இது என்ன வைபவம் அப்படிங்கறத தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த அழகர் இருக்கிற இடத்தை, அந்த இருப்பிடத்தை நாம் இன்னைக்கு அழகர் கோவில் அப்படின்னு நம்ம அழைத்தாலும் இந்த 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றான இந்த தலத்திற்கு பெயர் திருமால் இருஞ்சோலை அப்படிங்கிறது தான். இந்த திருமால் இருஞ்சோலை அப்படிங்கிறதுல வீட்டிற்கு கூடியவர் தான் சுந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிற அந்த மூலவர். அந்த பெருமாள் தான் கள்ளழகராக, அதாவது கள்ளர் வேடத்துல மதுரையை நோக்கி புறப்பட்டு வர்றாரு அப்படிங்கிறது தான் இந்த ஐதீகம். இந்த சுந்தரராஜ பெருமாள் மதுரையில கிளம்பி வர்றதை தான் நம்ம அந்த அழகர் ஆத்துல இறங்குற வைபவமாக கொண்டாடுறோம். அந்த ஆத்துல இறங்குறதுக்காக அவர் வர்றப்போ அவரை எதிர்கொண்டு அழைத்து வருவது அப்படிங்கிறது தான் இந்த எதிர் சேவை. அதாவது இந்த 24 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அழகர் கோயில்ல இருந்து அந்த திருமால் இருஞ்சோலையிலிருந்து மதுரைக்கு வர வழியில கிட்டத்தட்ட சுமார் 470 மண்டகப்படிகளை நின்று பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வர்ற இந்த அழகரை மதுரையுடைய எல்லையில 3 மாவடியிலும் அப்புறம் தல்லாகுளத்தையும் இருந்து அவரை தரிசித்து வரவேற்று மதுரைக்குள்ள அழைச்சிட்டு வர்றதுதான் இந்த எதிர் சேவை. அந்த அழகரை பக்தியோடு தரிசனம் செய்து நம்மளுடைய மாநகரமான மதுரைக்கு உள்ள கூட்டிட்டு வர்ற அந்த வைபவம் எதிர் சேவையாக பல காலங்களாக இந்த சித்திரை திருவிழாவுடைய ஒரு முக்கியமான அங்கமாக இது நடந்துகிட்டு வருது. இப்படி பக்தர்களுடைய பயங்கரமான அன்பால வரவேற்கப்பட்ட கள்ளழகர் தல்லாகுளம் பெருமாள் கோவில்ல திருமஞ்சனம் செஞ்சு அங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த அந்த மாலையை சூடுற வைபவம் நடக்குது. அதற்கு அப்புறம் தான் விடிகாலையில அழகர் ஆத்துல இறங்குறாரு. இதுதான் அந்த எதிர் சேவை அப்படிங்கிற ஈவெண்ட்டுடைய அந்த ஒரு நிகழ்ச்சியுடைய ஒரு சம்பவங்கள் அப்படிங்கிறது இதுதான் நடக்கும். ஆனா இந்த கள்ளழகர் அங்கிருந்து கிளம்பி அழகர் கோயில இருந்து திருமாலிருஞ்சோலையிலிருந்து கிளம்பி வர்றாரு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய வைபவம். அதுல பல ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. அதாவது இந்த திருமாலிருஞ்சோலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த அழகர் கோயிலுடைய காவல் தெய்வமானது 18ஆம் படி கருப்பு. அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த 18ஆம் படி கருப்புங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த தெய்வத்திற்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த சுந்தரராஜ பெருமாள் kallalagar திருக்கோலத்துல அந்த கோவிலை விட்டு கிளம்பி வரும்போதும் சரி, திரும்பி போகும்போதும் சரி, இந்த 18ஆம் படி கருப்பிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் வர்றாரு, திரும்பி போறாரு. அது மட்டும் இல்லாம அந்த கள்ளழகராக சுந்தரராஜ பெருமாள் வரும்போது அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் என்னென்ன நகைகள் போட்டு போறாரு அப்படிங்கிற பட்டியல் அந்த kallalagar திருக்கோலத்துல அவர் கிளம்பும் போதும் சரி, திரும்ப கோயிலுக்குள்ள போகும்போதும் சரி, இந்த 18ஆம் படி கருப்பு முன்னாடி வாசித்து காமிக்கப்படுது. ஒவ்வொரு நகையும் பட்டியலிடப்பட்டு வாசித்து காமிக்கப்படுது. அந்த அளவுக்கு அந்த 18ஆம் படி கருப்பு அப்படிங்கிறது அழகர் கோயிலுடைய காவல் தெய்வமாக, madurai மாவட்டத்தினுடைய காவல் தெய்வமாகவே அது பார்க்கப்படுது. இந்த அளவுக்கு இந்த கருப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? ஏன் இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு காவல் தெய்வமாக கருப்பு நம்ம இந்த கருப்பசாமி நம்பப்படுகிறார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடியே ஒரு ஆச்சரியமான ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குங்க. இந்த 18ஆம் படி கருப்பு யாரு, ஏன் இவர் மேல இப்படி ஒரு நம்பிக்கை, இவருக்கு என்ன அப்படி ஒரு விசேஷம், அதெல்லாம் பார்க்கும்போது இந்த 18ஆம் படி கருப்பு எப்படி இந்த அழகர் வந்தாரு அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அதாவது அந்த சுந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிறது அந்த மூலவருடைய பேர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த பேர் வெறும் பேர் மட்டும் இல்லைங்க, அந்த சுந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிறது அவருடைய அழகுக்கு கொடுக்கப்பட்ட பேர். அந்த சுந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிற அந்த கோயில இருக்கக்கூடிய அந்த விக்கிரகம் அவ்வளவு அழகா இருக்கும். அதை பார்க்கிறவர்களுடைய மனசை கலைக்கிற அளவுக்கு, கவர்ற அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விக்கிரகமா இருந்துச்சு. அந்த அழகுக்காகத்தான் சுந்தரம், அதாவது சுந்தரராஜ பெருமாளாக அவர் அங்க காட்சி அளிச்சார். இந்த விக்கிரகத்தினுடைய அழகுல, அந்த பெருமாளுடைய அழகுல மயங்கிய ஒரு சேர மன்னன் எப்படியாவது அந்த பெருமாள் விக்கிரகத்தை கவர்ந்துட்டு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணானா, அந்த முயற்சியுடைய விளைவாக ஒரு அந்த முயற்சியை வந்து நம்மளால நேரடியா செய்ய முடியாது, படையெடுத்தோ இது பண்ணியோ அதை செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சு மாந்திரிகத்தின் மூலமா இந்த விக்கிரகத்தை எப்படியாவது நம்ம களவாடிட்டு போயிடணும், கவர்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணி ஒரு 18 மாந்திரிகர்களை இந்த காரியத்தை செய்ய சொல்லி அனுப்புனா, அந்த 18 மாந்திரிகர்கள் கூட ஒரு காவல் தெய்வமும் வந்துச்சு. அந்த மலையாள மந்திரவாதிகள் கூட ஒரு அவர்களுக்கு துணையாக ஒரு காவல் தெய்வமும் வந்துச்சு. இந்த மாந்திரிகர்கள் 18 பேர் எப்படி இந்த விக்கிரகத்தை நம்ம கவர்ந்துட்டு போலாம் அப்படின்னு பாக்குறப்போ, முதல்ல அதுக்கு அந்த விக்கிரகத்தினுடைய சக்தியை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்காக ஒரு மைய கண்ணில் தடவிக்கிட்டா அதை வந்து மற்றவர்கள் பார்வையில இருந்து அவங்க பார்வையில அவங்க பட முடியாத அளவுக்கு ஒரு மாய சக்தியை கொடுக்கும், யாரு கண்ணிலையும் அவங்க படாம இருப்பாங்க. அப்படி அந்த மைய தடவிக்கிட்டு அந்த விக்கிரகத்தினுடைய சக்தியை குறைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க கூட வந்த அந்த காவல் தெய்வம் அந்த சுந்தரராஜ பெருமானுடைய அழகுல மயங்கி அந்த விக்கிரகத்துக்கு கிட்டத்தட்ட அடிமையாயிருச்சு. அதனால அது இந்த 18 மாந்திரிகர்களுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த பாதுகாப்பை அது கொடுக்க தவறிடுச்சு. இதனால இதை இந்த இவங்கள் இந்த மாந்திரிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கோவிலுக்கு வந்த ஒரு பக்தர் இவங்களை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு உடனடியா காவலர்கள் கிட்ட சொல்ற போது காவலர்களும் இந்த 18 மாந்திரிகர்களையும் பிடிச்சிட்டாங்க. இந்த 18 மாந்திரிகர்களும் என்ன நோக்கத்துல வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதும் அவர்களை உடனடியாக கொன்று ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஒவ்வொரு படியா புதைச்சு கிட்டத்தட்ட 18 பேரையும் 18 படியா புதைச்சிட்டாங்க. ஆனா இவங்க கூட வந்த அந்த காவல் தெய்வம், அந்த மலையாள தேசத்துல இருந்து வந்த அந்த காவல் தெய்வம், அந்த சுந்தரராஜ பெருமாளுடைய ஒரு அடிமையாக அந்த அழகுல மயங்கி, இனி நான் அந்த தெய்வத்திற்கு காவல் தெய்வமாக நானே இருப்பேன் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்படி சொன்ன அந்த காவல் தெய்வம் தான் இன்னைக்கு நாம வணங்கக்கூடிய 18ஆம் படி கருப்பு. இப்படி அன்னைக்கு கேட்டு பெருமாளுடைய அந்த சுந்தரராஜ பெருமாளுடைய காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பு இன்னைக்கு வரைக்கும் அந்த அழகர் கோவிலுக்கு மட்டுமல்லாம மதுரை மாவட்டத்துக்கே ஒரு காவல் தெய்வமாக, எல்லை காவல் தெய்வமாக இருந்துகிட்டு வருது. இன்னைக்கும் இந்த அழகர் கோயிலை பூட்டி அந்த சாவிய, கோயிலுடைய சாவிய 18ஆம் படி கருப்பு சன்னதியில தான் வச்சுட்டு போறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் காலையில அந்த சன்னதியில இருந்தா 18ஆம் படி கருப்பு சன்னதியில இருந்து அந்த சாவியை எடுத்து அந்த கோயிலை திறக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அர்த்த ஜாம நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைக்கக்கூடிய அந்த உணவுகள் இந்த கருப்பசாமிக்கு அர்ப்பணிக்கப்படுது. இது இன்னைக்கும் அந்த ஒரு மதுரை மாவட்டத்திற்கும் 18ஆம் படி கருப்பு வந்து ஒரு பெருமாள் கோவிலுக்கும் ஒரு காவலாக இருந்துகிட்டு வருது. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த கருப்பு அப்படின்னு நம்ம சொன்னாலும் இந்த 18 படிகள், அந்த 18 படியும் மூடி இருக்கக்கூடிய அந்த கதவு மட்டும்தான் இருக்கே தவிர உள்ள எந்த விதமான ஒரு சிலையோ விக்கிரகமோ எதுவுமே இல்லை. அந்த கதவை தான் இன்னைக்கு 18ஆம் படி கருப்பா நினைச்சு நாம கும்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த கருப்பு ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக பார்க்கப்படுது. இந்த மக்கள் வந்து தங்களுக்கு என்ன விதமான ஒரு அநீதி நேர்ந்தாலும் அதை கருப்பு கிட்ட முறையிட்டா அந்த கருப்பர் வந்து தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதும், யாராவது ஒருத்தர் நமக்கு கொடுத்த வாக்க மீறிட்டாங்க அப்படின்னா அதை கருப்பு கிட்ட முறையிட்டா கண்டிப்பா அதை கருப்பு வந்து நியாயம் கொடுப்பார், நியாயம் வழங்குவார் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இந்த கருப்பு முன்னாடி போடப்பட்ட ஒப்பந்தங்களோ கொடுக்கப்பட்ட வார்த்தைகளோ மீறப்பட்டால் கண்டிப்பாக இந்த கருப்பன் வந்து தண்டிப்பான் அப்படிங்கிறது மதுரை மக்களுடைய மிக மிக ஆழமான ஒரு நம்பிக்கையா பல காலங்களாக இருந்துகிட்டு வருது. இந்த கதவு திறக்கப்படுறது அப்படிங்கிறது வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான். இந்த ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த கதவுகள் திறக்கப்பட்டு, அதுவும் சில மணி நேரங்களே அந்த கதவுகள் திறக்கப்பட்டு பூஜை போடப்பட்டு சந்தன காப்புல இருக்கிற அந்த கதவுகள் வருடம் முழுக்க பூட்டியே இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.